ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா EICHER 1095, EICHER 1095, 2019 model. வண்டியோட FC, insurance, tax, permit, PUCC எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி 2 வருஷத்துக்கு கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்டில் இருக்குது. டேக்ஸு 9ஆம் மாதம், வாரம் 9ஆம் மாதம் வர கரண்ட் இருக்குது. அக்டோபர் 2024. வண்டியை கோபிச்செட்டிப்பாளையத்தில் பார்க்கலாம். வண்டியோட 6 டயருமே ஒரிஜினல் புதுசு போட்டிருக்காங்க. ஸ்டெப்னி உட்பட 6 டயரும் ஸ்டெப்னி எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. எல்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்கும், புதுசு, ஃபுல் கண்டிஷன். சிங்கிள் ஓனர் தான் வண்டி. சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி வெறும் 1,45,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 1.45 தான் ஓடி இருக்குது. இந்த EICHER 1095க்கு 14,90,000 ரூபாய் தான் விலை சொல்கிறாங்க. அதாவது 14,90,000 rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கலாம். ரொம்ப பேச முடியாது, ஏதோ முன்ன பின்ன ஆகும். ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். 14,90,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த EICHER 1095 விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.